ஹலோ மக்களே, welcome to Telly Talks. நம்ம வெண்ணிலா வைஷாலி எஸ் வெண்ணிலாவா வந்து மகாநதியில் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இந்த சீரியல் பண்ணிட்டு இருக்கும்போதே அவங்க வந்து சன் டிவியில் ஆனந்தராகம் சீரியலுமே ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அட் டைம்ல ரெண்டு சீரியல் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வந்து ஜீ தமிழ்ல கெட்டி மேளம் அப்படின்ற நியூ சீரியல் லான்ச் ஆச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் எபிசோட் ஒரு பர்ஃபெக்டான ஃபேமிலி என்டர்டெய்னிங் ட்ராமாவாக இருந்துச்சு. ஸோ அதில் வந்து சர்ப்ரைஸாக இருந்துச்சு வைஷாலியோட என்ட்ரி. ஆக்சுவலாக நம்ம மகாநதி சீரியலில் அவங்க பாசிட்டிவாக நெகட்டிவா அப்படின்னு தெரியாமல் நம்ம எல்லாரும் குழம்பிட்டு இருக்கோம். ஏன்னா அவங்களுடைய கேரக்டரை இன்னும் பெருசாக வெளியே கொண்டு வரல. ஸோ மேபி நெகட்டிவ் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது, இல்லை பாசிட்டிவாகவே மூவ் பண்ணுறதுக்குமே பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பட் இந்த சீரியலில், அதாவது கெட்டி மேளம் சீரியலில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பக்காவான ஒரு நெகட்டிவ் கேரக்டரில் என்ட்ரி கொடுத்துருந்தாங்க. ஈவன் இந்த சீரியலோட ஷூட் வந்து எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக பெங்களூரில் தான் ஷூட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் நிறைய கேரக்டர்ஸ் வந்து சர்ப்ரைஸாக இருந்துச்சு எனக்கு சீரியலில் பார்க்கும்போது. ஏன்னா வைஷாலி இருக்காங்க அப்படின்ற விஷயம் எனக்கு முன்னாடியே தெரியாது. இன்னைக்கு எபிசோட் பார்க்கும்போது தான் ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்துச்சு. அப்போ அட் டைம்ல 3 சீரியல் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த சீரியலில் வராங்களே அப்படின்னா இனிமேல் வந்து மகாநதியில் அதிகமாக வரமாட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு டவுட் எல்லாம் வேணாம், கண்டிப்பாக வருவாங்க. ஏன்னா வந்து ஆனந்தராகமாகட்டும், ஆனந்தராகம்ல எப்பயாவது தான் அவங்களுடைய சீன்ஸ் வந்து இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஷெட்யூல் கொடுத்துருப்பாங்க. கெட்டி மேளம்ல எனக்கு தெரிஞ்சு த்ரூ அவுட்டாக இவங்களுடைய ரோல் கண்டினியூ ஆகாதுன்னு நினைக்கிறேன். Because இவங்களுடைய ரோல்லாம் வந்துட்டு இந்த சீரியலுக்கு ஏற்ற மாதிரி அவங்க டேட்ஸ் கொடுத்துட்டு அதுக்கேற்ற மாதிரி அதுக்குமே வந்து அவங்க டேட்ஸ் ஒதுக்குவாங்க. ஏன்னா இது பண்ணிக்கிட்டே இருக்கும்போது இன்னொரு சீரியலும் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக அந்த டேட்ஸ் கிளாஷ் ஆகாத மாதிரி தான் அவங்க வந்து டேட் கொடுத்துருப்பாங்க. ஸோ மகாநதி அண்ட் வீகா ஃபேன்ஸோட மைண்ட் வைஸ்ல பரவாயில்ல, அதில் அவங்க ரொம்ப நாள் டேட் கொடுக்கணும், மகாநதிக்கு கொஞ்ச நாள் டேட் கொடுத்தாலே போதும், அவங்க எப்பயாச்சும் தலையை காட்டினாலே போதும் அப்படின்ற மாதிரி தான் அவங்களுடைய மைண்ட் வைஸ் எல்லாம் இருக்கும். ஸோ ஆல்ரெடி மகாநதியில் அவங்க வந்து ரெகுலராக வரதே கிடையாது. எப்போ பாரு இந்த லைவ்லாம் வந்தாங்கன்னா கூட நம்ம எல்பிலாம் சொல்லியிருந்தாங்களே இன்னைக்கு அவங்களுக்கு ஷூட் கிடையாது வெண்ணிலாக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அது மாதிரி ஒரு 3-4 நாள் தான் இந்த 15 நாள் இருக்குன்னா ஹீரோ ஹீரோயினுக்கு தான் கம்ப்ளீட்டாக 15 டேஸ் இருக்கும். மற்ற கேரக்டர்ஸ் எல்லாருக்குமே கொஞ்ச நாள் ஒரு 5 நாள் 6 நாள் அது மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் வைஷாலிக்கு 4-5 நாள் இங்கே, அப்புறம் பேலன்ஸ் ரிமைனிங் டேஸ் வந்து அவங்க ஷூட் போவாங்க போல. ஸோ கரெக்ட் சுச்சுவேஷனில் எல்லாரும் வெண்ணிலா மேலே செம்ம காண்டில் இருக்கும். எனிவேஸ் அவங்களுடைய ரியலில் வந்து இன்னொரு சீரியலில் கமிட் ஆகியிருக்காங்க. அவங்களுக்கு நம்ம சர்வ பெஸ்ட் விஷஸ் தெரிவிச்சுக்கலாம். மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.